பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்ச உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி பவானி. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. தேவி ஸ்ரீ தேவி ஸ்ரீ தேவி பவானியே, பாவிகளின் கணக்கழித்து பக்தர்களை காப்பவளே. தேவி ஸ்ரீ தேவி ஸ்ரீ தேவி பவானியே, பாவிகளின் கணக்கழித்து பக்தர்களை காப்பவளே. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. சூழி திரிசூலி திரிசூலி பவானியே, காளி வடிவானவளே காட்சி தர வாரும் அம்மா. சூழி திரிசூலி எங்கள் சூழி பவானியே, காளி வடிவானவளே காட்சி தர வாரும் அம்மா. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. நீலி நீலி எங்கள் நீலி பயங்கரியே, போலிகளின் தோலுரிக்கும் கால பைரவியே. நீலி எங்கள் நீலி எங்கள் நீலி பயங்கரியே, போலிகளின் தோலுரிக்கும் கால பைரவியே. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. சக்தி சிவசக்தி சிவசக்தி பவானியே, புத்தி இல்ல மூடருக்கு புகட்டு நீ பாடத்தையே. சக்தி சிவசக்தி எங்கள் சக்தி பவானியே, புத்தி இல்ல மூடருக்கு புகட்டு நீ பாடத்தையே. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. சேவை சேவை உனக்கு சேவைகள் செய்தோம் அம்மா, அது பகையாயானதடி பதர்களின் அதர்மத்தால். சேவை சேவை சேவைகள் செய்தோம் அம்மா, அது பகையாயானதடி பதர்களின் அதர்மத்தால். பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. பொறுத்தாய் நீ பொறுத்தாய் போதும் போதும் என்றே இன்று கருவறுத்தாய் கயமைகளை காற்றோடு கரைந்ததடி. பொறுத்தாய் நீ பொறுத்தாய் போதும் போதும் என்றே இன்று கருவறுத்தாய் கயமைகளை காற்றோடு கரைந்ததடி. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே, புண்ணியத்தை செய்துவிட்டால் பூமியிலே வாழ வைப்பாய். கண்ணியம் குறைத்தாலே காலனாய் மாறிடுவாய், கண்ணியம் குறைத்தாலே காலனாய் மாறிடுவாய். பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே. பவானி பவானி எங்கள் பாளையத்துக்காரியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே, ஆயிரங்கண் உடையவளே ஆஸ்தான நாயகியே.